எனக்கு.
பிரிச்சிங்கன்னா தான் தெரியும். ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா.
அம்மாவா? ரெண்டு gift வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா.
ம், ஒன்று யாருக்கு?
தம்பிக்கு.
தம்பிக்கா?
பிரிச்சிட்டா.
அப்புறம் இன்னொன்னா இருக்கு?
தம்பிக்கு.
ம், குட்டையனுக்கு வாங்கிட்டு இல்லையா?
கொத்திட்டு வாங்கியாச்சு.
ஆ, என்ன இருக்குன்னு பாருங்க.
பொட்டு.
பொட்டா? பொட்டு இருக்குதா? எவ்வளோ சந்தோஷம்! அடேங்கப்பா, பொட்டா? மை பொட்டா?
இந்தா.
ஆ, இது யாருக்கு? மை பொட்டு யாருக்கு கொடுக்கலாம்?
பாப்பாக்கு.
பாப்பாக்கு, சரி.
தம்பிக்கு.
தம்பிக்குமா? சரிம்மா. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
ஆ, ஓப்பன் பண்ணுங்க.
நீ பண்ணு.
நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க தாங்க.
நீ தி.
இங்கே பாருங்க, இங்கே ஓப்பன் பண்ணி பண்ணுங்க. இந்தாங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன இருக்கு?
புவன்.
என்ன இருக்கு?
பலூன்.
பலூன். ஐ, உள்ள என்னமோ இருக்கு.
ஒண்ணுமில்ல.
ஏ, இருக்கு. ஐ, ரிங்கு.
எங்க?
ஆ, மோதிரம் போட்டுக்கோங்க. மோதிரம் தங்கம். பிடிச்சிருக்கா பாப்பாக்கு?
புஷ்கோ.
ம், போட்டுக்கோ. மோதிரம் போட்டுக்கோ, பலூன் ஊதிக்கோ. போட்டு வச்சுக்கலாம் மை போட்டு. ஓகேவா? ம்.
ஓகே.
எனக்கு இருக்கு மோதிரம். சரி, பாய் சொல்லு.
பாய்.
ம்.
சமைக்கேன்.